எனக்கு கேக்கே செய்ய தெரியாதுங்கிறவங்க கூட கேக்கு செஞ்சிருவீங்க. அவ்வளோ ஈஸிங்க. மிக்ஸி ஜார் மட்டும் போதும் இந்த ஸ்பாஞ்சியா இந்த மெல்ட்டிங்கான கேக் செய்யறதுக்கு. வீடியோ சேவ் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லா கேக் ரெசிபியும் போட்டுட்டு இருக்கிறேன். வீடியோலே மெஷர்மெண்ட் கொடுக்குறேன், அதே அளவுல செய்யுங்க, அப்பதான் பர்ஃபெக்டா வருங்க. ஒரு மிக்ஸி ஜார்ல ரெண்டு முட்டை, அது கூடவே சர்க்கரை, ஒரு கால் கப்பு வந்து சன்ஃப்ளவர் ஆயில், வாசனையே இல்லாத எண்ணெய், இது மூணையுமே நைஸாக சட்டு புட்டுன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்து ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணி கொட்டிக்கோங்க. அடுத்து ஒரு ஜல்லடையில் மைதா மாவு, பேக்கிங் பவுடர் ரெண்டத்தையுமே நல்லா ஜலிச்சுட்டு அது கூட கடைசியாக வந்து பேக்கிங் சோடா ஒரு பிஞ்சு மட்டும் கையில் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஓரம் காட்டி வச்சுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் ஆரஞ்சு கலர் பாக்கெட் பாலும் பட்டரும் சேர்த்துட்டு நல்லா வந்து காய்ச்சி எடுத்துக்கோங்க. பட்டர் வந்து பாலோட கரைஞ்சி இந்த மாதிரி வரணுங்க. இப்போ இதை மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஃபைனலாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இப்போ பேக்கிங் டின்ல வந்து சேஞ்ச் பண்ணி, டின் சைஸ் வந்து செவன் இன்ச்சு, இதில் நான் பாதி மட்டும் ஊற்றி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஆறு கப்பு செய்கிறேன். கப்பு வந்து என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால கப்பில் கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ், கப்பு மட்டும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் எடுத்துருங்க. அவன் வந்து டபுள் ராட் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. குக்கராக இருந்தாலும் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து லோ மீடியம்லேருந்து வச்சு எடுத்தோன்னா ரெடி ஆயிருங்க. வீடியோ சேவ் பண்ணிட்டு கண்டிப்பாக அந்த கேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள். பாய்.